Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரவை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையாக கடுகு, கடலைப்பருப்பு, வறுத்த ரவை எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, வேறு பச்சை மிளகாய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாம் கட் பண்ணி அதுக்கு நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பு வச்சுருக்க சட்டி சூடேறினதுக்கப்புறம் எண்ணெய் விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எண்ணெய் விட்டுக்கிட்டு அந்த எண்ணெய் நல்லா இந்த மாதிரி சூடேறி வர நேரத்தில் அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க, நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சட்டி சூடேறி எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அதில் எடுத்து வச்சுருக்க கடுகு, கடலப்பருப்பு, இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும் கடுகு. அதுக்கப்புறம் கடலப்பருப்பு சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். நல்லா ஒன்றா வர மாதிரி, எண்ணெயோட ஒன்றா வர மாதிரி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். அது நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா அது வதங்கி நல்லா இந்த மாதிரி அதை நல்லா கிளறி விட்டுக்கணும். அடி பிடிக்காத மாதிரி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். நல்லா இப்போ தான் வணங்கி வந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ரவை செஞ்சோம்னா ரவை உப்புமா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. அதில் தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தூள் உப்பு சேர்த்துக்கிட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா அது பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தண்ணி அதில் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு அழகாக பாருங்களேன், எண்ணெயெல்லாம் எப்படி சூப்பராக இப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை கட் பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த எண்ணெயில் நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் அதை நம்ம இந்த மாதிரி கொதி வரணும். அழகாக இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். அதை நல்லா கிளறி விட்டுக்கோ ஒன்றை போல். ஒரு பக்கமாக கொதிக்கக்கூடாது, எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வரப்போ போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி ஒன்றை போலயே எல்லா பக்கமும் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை, வெள்ளை ரவையை தேவையான அளவு சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கொட்டி விட்டு அழகாக கிண்டி விடணும். இல்லைன்னா உருண்டை உருண்டையாக போயிடும். நம்ம கிண்டுறதுல தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அதை கிளறி விட்டுக்கணும்.
இப்போ நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சதுக்கப்புறம் டேஸ்ட்டான சுவையான ரவை உப்புமா ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த மாதிரி உப்புமாவுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடி பிடிக்காது. நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி அழகாக கிண்டி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றை போலயே நல்லா வந்திருக்கு, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உப்புமா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும், கவனமாக இருக்கணும். செம்மையாக நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான அளவுக்கு உப்புமா கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அழகாக அதை கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இறக்கிட்டு நம்ம சாப்பிட ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டான சுவையான ரவை உப்புமா ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள் எந்தளவுக்கு செம்மையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி உப்புமா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. Thank you for வாட்சிங் thamim lovely.